எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நீங்கள் நடந்து செல்கிறீர்களா? எல்லா பக்கத்திலும் தீமைகள் சூழ்ந்து காணப்படுகிறதா? கலங்காதீர்கள். உங்கள் காலடிகளை தொடர்ந்து வருகிற, உங்களுக்கு துணை செய்கிற நல்ல மேய்ப்பர் ஒருவர் உண்டு. அவரே நீங்கள் ஓநாய்களுக்கும் கரடிகளுக்கும் சிங்கங்களுக்கும் ஆகாரமாய் இராதபடிக்கு அதன் வாய்களுக்கு தப்ப பண்ணுகிறவர். பிரியமானவர்களே, கர்த்தரே உங்கள் மேய்ப்பர். அவரே உங்களை தேடி சென்று விசாரித்து பராமரிக்கிறவர். உங்கள் தத்தளிப்பை உங்களை விட்டு எடுத்து போடுவார். கர்த்தரே உங்களுக்கு மேய்ப்பராக இருக்கிறபடியினால் குறையில்லை, குறை ஏதுமில்லை என்று விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். ஆமேன்.